அன்பு உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். இந்த மாலை பொழுதில் உங்களது பொன்னான நேரத்தை நமது காக்கும் கரங்கள் அறக்கட்டளையில் நடைபெறக்கூடிய பட்டிமன்ற நிகழ்விற்காக ஒதுக்கி வந்தமைக்கு எனது இருகரம் கூப்பி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது காக்கும் கரங்களில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பட்டிமன்றம் நடைபெற்று வருது. அந்த வகையில் இந்த வார பட்டிமன்ற நிகழ்வாக இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவுவது ஆனந்தமே ஆபத்தே என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த தலைப்பில் பேசுவதற்காக இரண்டு அணிகளாக பிரிந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான நடுநிலை தீர்ப்பை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து தாய்மொழி உறவுகள் அறக்கட்டளையின் நிறுவனர் முத்துவேல் பிரின்ஸ் ராமு ஐயா அவர்கள் நமக்காக நடுநிலை தீர்ப்பை வழங்குவதற்காக வந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு எனது இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். ஐயா அவர்களை பற்றி கூற வேண்டுமென்றால் கூறுவதற்கு இன்று ஒரு நாள் பத்தாது. இருந்தாலும் ஒரு சிலவற்றை எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு நான் கூறுகிறேன். ஐயா அவர்கள் சாலையோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர்களை மீட்டு காப்பகத்தில் சேர்த்து வருகிறார். அது மட்டுமன்றி சாலையோரத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு உணவுகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பல பொருட்களை வழங்கி வருகிறார். தமிழ் இலக்கிய கவிதை குழுக்களுக்கான தலைமை ஒழுங்கி ஒருங்கிணைப்பாளராகவும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராகவும் பல நிறுவனர்களுடன் கவிஞர்களுடன் பயணி பயணித்து வருகிறார். வயதான நோயாளிகளை கவனித்துக் கொள்ளும் செவிலியர் பணியில் வெள்ளி விழா ஆண்டை கடந்து பொன்விழா ஆண்டு வயதில் பயணித்து வருகிறார் என்பதில் பெருமிதமடைகிறேன்.
இல்லை.
அத்தோடு தானத்தில் சிறந்த தானமான இரத்த தானத்தை அறுபத்தைந்து முறைகள் செய்துள்ளார் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகும். இன்னும் ஐயா அவர்களை பற்றி கூற வேண்டுமென்றால் கூறிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் நேர நேரமின்மையின் காரணத்தினால் இத்தோடு முடித்துக்கொள்கிறேன்.